நந்தவனம் என்ற காடு இருந்துச்சு. அந்த காட்டில் மழைப்பொழிவு இல்லாத காரணத்தால் அந்த காடே வறட்சியாக காணப்பட்டது. அதனால் ஒரு பறவை குடும்பமும் ஒரு காக்கை குடும்பமும் அந்த காட்டிலிருந்து வேறு காட்டை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். அதிக தூர பயணத்திற்கு பிறகு அவர்கள் ஒரு பசுமையான காட்டை கண்டுபிடித்தார்கள். அந்த காட்டில் நிறைய தண்ணீர் இருந்தது, நிறைய மரங்கள் இருந்தது. அந்த இடமே பசுமையாக காட்சியளித்தது. பின் அந்த காட்டிற்கு வந்த பிறகு காக்கை குடும்பம் பறவை குடும்பத்திடம் இப்படி கூறியது. சரி பறவைகளே, இவ்வளவு தூரம் எங்கள் கூட வந்தது போதும். நீ நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம் என்று கூறிட்டு அந்த காக்கைகள் ரெண்டும் அங்கிருந்து சென்றார்கள். அங்கிருந்து அந்த காக்கை குடும்பம் சென்று கொண்டிருக்கும்போது ஒரு வேப்ப மரம் அந்த காக்கைகளை அழைத்தது. காக்கைகளே, உங்களால் எனக்கு உதவி செய்ய முடியுமா? எனது மகன் நேற்று அடித்த சூறாவளி காற்றில் சிக்கி இங்கே உடைந்து விட்டான். அவனை மட்டும் எனது அருகில் ஊண்டி வைக்க முடியுமா? ஏய் வேப்ப மரமே, எங்களுக்கு என்ன வேற வேலை இல்லைன்னு நினச்சியா? எங்களுக்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. உன் மகனையெல்லாம் இங்கே ஊண்டி வைக்க முடியாது. நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். அப்படி மூஞ்சியில் அடித்த மாதிரி பேசிட்டு அங்கிருந்து புறப்பட்டு சென்றது அந்த காக்கைகள். பின் சிறிது தூரம் தள்ளி ஒரு வாழை மரம் இருப்பதை பார்த்து அருகில் சென்று அமர்ந்தது அந்த இரண்டு காகங்களும். காலு, எனக்கு மிகவும் பசியாக இருக்கிறது. எனக்கு அந்த வாழைப்பழங்களை பறித்து தாருங்கள். இரண்டு காகங்களும் பசியாக இருந்ததால் அந்த வாழைப்பழங்களை பறித்து சாப்பிட்டு கொண்டிருந்தது அந்த இரண்டு காகங்களும். அந்த சமயத்தில் வாழை மரம் இப்படி கூறியது. காகங்களே, எனது வாழைப்பழங்களை எவ்வளவு வேண்டுமானாலும் சாப்பிடுங்கள். ஆனால் வாழைப்பழ தோலை மட்டும் மறைவான இடத்தில் போட்டுவிடுங்கள். ஏனென்றால் இதனால் விலங்குகளுக்கு பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏய் வாழை மரமே, எங்களுக்கே நீ கட்டளை சொல்றியா? நீ சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்க முடியாது. நாங்கள் இங்கே தான் வாழைப்பழத்தோலை போட்டுட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழைப்பழத்தோலை அங்கேயே போட்டுவிட்டு சென்றது அந்த இரு காகங்களும். காகங்களே, நீங்கள் நல்ல காகங்களே இல்லை. நீங்கள் மிகவும் மோசமானவர்கள். என்னிடம் இனி வாழைப்பழங்களை சாப்பிட வந்து விடாதீர்கள். இப்படி இந்த வாழை மரத்திடம் பிரச்சனையை பண்ணிவிட்டு அருகில் இருந்த மாமரத்தின் நிழலில் படுத்து உறங்கியது அந்த இரண்டு காகங்களும். அப்பொழுது அந்த மாமரம் இப்படி கூறியது. காகங்களே, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது. நான் குடிப்பதற்கு சிறிதளவு மட்டும் தண்ணீர் தாரீர்களா என்று கேட்டவுடன் இப்படி கூறியது அந்த இரண்டு காகங்கள். ஏய் மரமே, நாங்கள் தூங்கி கொண்டிருக்கும்போது எங்களையே நீ வேலை வாங்குகிறாயா? இப்பொழுது நான் உன்னை என்ன பண்ணுகிறேன் மட்டும் பாரு என்று கூறி அந்த மரத்தில் உள்ள ஒவ்வொரு கிளைகளாக உடைத்து கீழே எறிந்தது அந்த இரண்டு காகங்கள். காகங்களே, எனது கிளையை உடைக்காதீர்கள். இனிமேல் நான் உங்களை தொந்தரவு செய்யவே மாட்டேன் எனது கிளைகளை உடைக்காதீர்கள், எனக்கு மிகவும் வலியாக இருக்கிறது. போனா போச்சு பாவம்னு விடுறான். இனிமேல் எங்ககிட்ட ஏதாவது வம்பு வச்சுக்கிறியா மரமே? இல்லை இல்லை, நான் உங்களை இனிமேல் தொந்தரவே செய்ய மாட்டேன். இப்படி காகங்கள் அடாவடித்தனம் செய்து மிரட்டியதால் அந்த மரம் ஒன்றுமே கேட்காமல் அமைதியாக இருந்தது. பின் அந்த இரண்டு காகங்களும் அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. மற்றொரு பக்கம் அந்த வேப்ப மரம் சோகமாக இருப்பதை பார்த்து அதன் அருகில் சென்றது சோனாக்குருவி. ஏன் வேப்ப மரமே மிகவும் சோகமாக இருக்கிறாய்? உனக்கு என்ன உதவி வேண்டும்? எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேளு. என்னால் முடிந்தால் நான் உனக்கு கண்டிப்பாக உதவி செய்வேன். குருவியே, எனது மகன் நேற்று அடித்த சூறாவளி காற்றால் உடைந்து விட்டான். இப்பொழுது அவன் சிறிது சிறிதாக இறந்து கொண்டிருக்கிறான். அவனை மட்டும் நீ எனது அருகில் ஊண்டி வைக்கிறாயா? இரு மரமே, நான் உனது மகனை கண்டிப்பாக காப்பாற்றுகிறேன் என்று கூறி அந்த வேப்பங்கன்றை நட்டதுடன் அதற்கு தண்ணீரையும் ஊற்றியது அந்த சோனாக்குருவி. குருவியே, எனக்கு உதவி செய்ததற்கு மிகவும் நன்றி. நீ செய்த உதவியை என்றென்றும் நான் மறக்கவே மாட்டேன். அதேபோல் உனக்கும் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் என்னிடம் வந்து கேளு, நான் கண்டிப்பாக உனக்கு உதவி செய்கிறேன் என்று கூறி இருவரும் நண்பர்களாக ஆனார்கள். சரி வேப்ப மரமே, எனக்கு பசியாக இருக்கு, நான் போய் உணவு தேடிட்டு வரேன் என்று கூறிட்டு அங்கிருந்து பறந்து சென்றது சோனா குருவி. பின் அந்த பக்கமாக சோனாவின் கணவன் ராணா வீடு கட்டுவதற்காக விறகு கட்டைகளை தேடி சென்று கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் ராணா குருவி மாமரத்தின் அருகில் இருந்த குச்சியை பார்த்து அதன் அருகில் சென்றது. ராணா குருவி அந்த குச்சிகள் அனைத்தையும் கட்டாக கட்டி புறப்படுவதற்கு தயாரானது. அந்த சமயத்தில் ராணா குருவியிடம் மாமரம் இப்படி கூறியது. குருவியே, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது. எனக்கு குடிப்பதற்கு மட்டும் கொஞ்சோண்டு தண்ணீர் ஊற்றுகிறாயா என்று பாவமாக கேட்டவுடன், நான் கண்டிப்பாக உனக்கு உதவி செய்கிறேன். அந்த காட்டில் இருந்த குளத்திலிருந்து கொஞ்சம் தண்ணீரை மோந்து வந்தது ராணா குருவி. ராணா குருவி கொண்டு வந்த தண்ணீர் அனைத்தையும் அந்த மரத்தில் ஊற்றியது. எனக்கு தண்ணீரை ஊற்றி என்னை காப்பாற்றியதற்கு மிகவும் நன்றி குருவியே. இதற்கு பதிலாக நான் உனக்கு நிறைய விறகு கட்டைகள் தருகிறேன் என்று கூறி ராணா குருவிக்கு நிறைய விறகு கட்டைகளை கொடுத்தது அந்த மரம். ராணா குருவி அந்த விறகு கட்டைகளை எடுத்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றது. பசியில் உணவு தேடிச் சென்ற சோனா குருவிக்கோ ஒரு வாழை மரம் கண்ணில் தென்பட்டது. அதன் அருகில் சென்று அமர்ந்தது சோனா குருவி. அச்சச்சோ, யார் இங்கே வாழைப்பழத் தோல்களை போட்டது? இந்த வாழைப்பழத் தோலினால் பல விலங்குகளுக்கு ஆபத்து நேரிடலாம். அதனால் இந்த வாழைப்பழங்களை மறைவான இடத்தில் போட்டு விடுகிறேன் என்று கூறி அந்த வாழைப்பழங்களை ஒரு புதரின் பின்னாடி மறைவாக போட்டது. குருவியே, நீ மிகவும் நல்ல எண்ணம் கொண்ட குருவி. அதனால் ஒரு கூடையில் உனக்கு வாழைப்பழங்களை பரிசாக தருகிறேன் என்று கூறி கூடை நிறைய சோனா குருவிக்கு வாழைப்பழங்களை அளித்தது அந்த வாழை மரம். இந்த வாழைப்பழங்களை எனது கணவருக்கு போய் கொடுக்கப் போகிறேன். எனக்கு வாழைப்பழங்களை பரிசாக அளித்ததற்கு மிகவும் நன்றி வாழை மரம் கூறி அந்த வாழைப்பழங்களை வாங்கி கொண்டு அவர் கணவரிடம் சென்றது சோனா. பின் நடந்ததை அனைத்தையும் பேசிக்கொண்டே அந்த வாழைப்பழங்களை சாப்பிட்டார்கள் இருவரும். பின் இருவரும் ராணா குருவி சேகரித்து வந்த மரக்குச்சியை வைத்து வீடு கட்ட ஆரம்பித்தார்கள். அந்த சமயத்தில் மழை வருவதற்கான அறிகுறி தென்பட்டது. அச்சச்சோ ராணா, நம்மால் மழை வருவதற்கு முன்பாக வீடு கட்ட முடியாது என்று நினைக்கிறேன். அதனால் நான் உன்னை பாதுகாப்பான இடத்திற்கு கூட்டி செல்கிறேன். சோனாவும் ராணாவும் நண்பனான வேப்ப மரத்திடம் சென்று மழையிலிருந்து பாதுகாப்பாக இருந்தார்கள். ஆனால் கோரிக்காகமும் காலுக்காகமும் காட்டில் இருந்த அனைத்து மரங்களிடமும் பிரச்சனையை பண்ணி எந்த மரத்திடமும் உதவி கேட்க முடியாத நிலையில் அந்த கடுமையான மழையில் நனைந்து கொண்டே இருந்தார்கள்.